இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இவங்களுக்கு நாங்க பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் கொடுத்தோம். பிசியோதெரபில நிறைய அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் வச்சிருக்கோம். அதை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்தோம். அதுக்குன்னு ஸ்பெஷல் ப்ரோட்டோகால்ஸ் வச்சிருக்கோம். இப்படி இப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இது இந்த ப்ராப்ளம்ஸ் இப்படி இப்படி சரியாகுன்ற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். எல்லா ப்ராப்ளம்ஸையும் இவங்களுக்கு சரி பண்றதுக்கு நாங்க ஒரு மெடிசன் கூட கொடுக்கல. எந்த மெடிசன் இல்லாம தான் கம்ப்ளீட்டா சரி பண்ணிருக்கோம்.
கீழே விழுந்ததே தான்.
ஆ.
கீழே விழுந்ததுல இந்த குறுக்கு வலி.
ம்.
அப்புறம் இப்ப பாத்ரூம் வலிக்கிட்டு இந்த சப்பையில அடிபட்டுருச்சு.
ம். எரிச்சல் இருந்ததுல காலைல
அதெல்லாம் இருந்துச்சு, எரிச்சல் இருந்துச்சு, வலி.
வந்து எத்தனை நாள் நீங்க சரியானீங்க?
ஒரு அஞ்சு நாள் இருக்கும், நல்லா ஆயிடுச்சு.
ம். நல்லா ஆயிட்டீங்க.
குறுக்கு வலியும் அந்த இது சப்பையெல்லாம் நல்லா ஆயிடுச்சு.
நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு திருமலை அம்மாள், வயசு அறுபத்தஞ்சு. அவங்களோட ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினான ப்ராப்ளம் அவங்களுக்கு L four L five லெவல்ல ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்தல் இருக்கு. இதனால அவங்களுக்கு உங்களால வந்து நல்லா தெளிவா நடக்க முடியாது. நடக்கும்போது கீழே விழுந்துருவாங்க. இந்த கண்டிஷன், இந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமாவே இருந்திருக்கு. அப்பப்ப அன்இவன் சர்ஃபேஸ்ல நடக்கும் பொழுது கீழே விழுந்துருவாங்க. அதுதான் அவங்களோட மெயினான பிரச்சனை. அதோட சேர்த்து அவங்களுக்கு தலை சுத்தல், லைட்டான கிருகிருப்பு, ஏன்னா நெக்லையும் வந்து சர்விக்கலையும் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கு. இடுப்புல இருந்து காலுக்கு நல்லா வலி பரவுறது, கால்ல எரிச்சல். உண்மையா சொல்லணும்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க வரும்பொழுது கம்ப்ளீட்டா கிட்டத்தட்ட தூக்கிட்டு வந்த மாதிரி தான் வந்தாங்க. செவச்ச அப்படியே புடிச்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்க சேர்ந்து புடிச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டிட்டு வந்தாங்க. ஒரு ஃபைவ் டேஸ்ல அவங்க என்னை எப்ப நீங்க வீட்டுக்கு அனுப்புவீங்கன்னு கேட்டாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி ஒன்னு ரெண்டு ஹாஸ்பிட்டல்லாம் இல்ல, நிறைய ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. நிறைய வந்து அலோபதி எடுத்திருக்காங்க, நேச்சுரோபதி, ஆயுர்வேதிக்கு, நாட்டு வைத்தியங்கள்லாம் எங்கெங்கேயோ போய் பார்த்து என்னென்னமோ பண்ணிருக்காங்க. கடைசி நம்மளோட ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டு இங்க வந்தாங்க. வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட்டா சரியாகி போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல கான்பிடன்ட் வர்ற அளவுக்கு அவங்க எங்கேயே வந்து ஃபுல்லா எக்ஸசைஸ் பண்ண வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி தான் அனுப்பிவிட்டோம். எதனால இந்த பிரச்சனை அவங்களுக்கு வந்ததுன்னா முக்கியமா முதுகெலும்புல ஜவ்வு விலகி அதனால ஏற்பட்ட பிரச்சனை தான் இது. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் அவங்க சொல்ற ஒரே வார்த்தை ஆபரேஷன் பண்ணிருங்க. அவங்க ஒரு கட்டத்துல வந்து ஆபரேஷன் பண்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. பட் ஆபரேஷன் பண்ணா நான் சரியாயிருந்தான்னு கேட்டா இல்ல உங்க ப்ராப்ளமுக்கு ஆபரேஷன் பண்ணாலும் நீங்க சரியாவீங்கன்றத உறுதியா சொல்ல முடியாதுன்ற மாதிரி தான் அவங்க மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்ல அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. எங்களோட ஹாஸ்பிட்டல்ல நார்மலா எந்த பேஷண்டா இருந்தாலும் ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு ninety nine point nine percentage operation இல்லாம சரி பண்றதுதான் வந்து எங்களோட வேலை. அது என்ன பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ்னா அவங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ணணுன்ற மாதிரியான சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. எக்ஸாம்பிள் வந்து ஒரு டிபி ஸ்பைனா இருக்கலாம், இல்ல எனி இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், வேற மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அதை வந்து நாங்க வந்து வந்த உடனே சொல்லிடுவோம், இல்ல ரிப்போர்ட் அனுப்பினாலே சொல்லிடுவோம், இல்ல நீங்க ஆபரேஷன் பண்ணிருங்கன்னே சொல்லிடுவோம். இல்லைன்னா கண்டிப்பா இங்க வாங்க, நாங்க சரி பண்ணி தரோம் தான் சொல்லுவோம். அவங்க முதல்லயே வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்பி நான் வாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. ஒரு டென் டு டுவெல் டேஸ்ல வந்து அவங்க கம்ப்ளீட்டா நார்மலாகி போயிட்டாங்க. உங்களுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கா? கவலைப்படாதீங்க, தைரியமா வாங்க. உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ணி தர வேண்டியது எங்களோட வேலை. பொதுவா ஸ்பைன் ப்ராப்ளம் இருந்தாலே இந்த அளவுக்குலாம் பாதிப்பு இருக்குமா அப்படின்றத நம்மளே வந்து யோசிக்கிற மாதிரியான ப்ராப்ளம்ஸ் தான் இவங்களுக்கு இருந்தது. ஏன்னா இவங்களால நிக்கவே முடியல, நின்னாலே வந்து பேலன்ஸ் இல்ல. காரணம் ஸ்பைன் ப்ராப்ளம், எல் ஃபோர் ப்ராப்ளம்னால வீக்னஸ், லோயர் லிம்ப் வீக்னஸ். ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சாலே கீழே தள்ளுற மாதிரி இருக்கும், அதனால கீழே விழுந்துருவாங்க. இதுதான் ப்ராப்ளம்ஸ் இருந்தவங்க இன்னைக்கு இவ்வளவு நல்லா சரியாகி இந்த வீடியோல நமக்கு ரிவ்யூ கொடுத்திருக்காங்க. பாருங்க, இதை பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு நல்ல தைரியம் வரும், நம்மளும் சரியாகும் அப்படின்றத. சப்போஸ் இந்த வீடியோவை ஸ்பைன் ப்ராப்ளம்னால பாதிக்கப்பட்டவங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல தைரியம் வரும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்க எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் வர்றீங்க வரல அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். முதல்ல ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்குன்னு பயப்பட வேண்டாம், கண்டிப்பா அதை சரி பண்ண முடியும். ஸோ உங்களோட ரிப்போர்ட்ஸ் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். நான் டைரக்டா போன்ல பேசுவோம். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் எல்லாமே பிளான் பண்ணிக்கலாம். Thank you.
Patient Thirumalai Ammal அவங்களோட எம்ஆர் ரிப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா mild degenerative grade one anterolisthesis. L four மேல எல் த்ரீ வந்து ஃபார்வர்டா முன்னாடி வந்திருக்கறனால அது வந்து ஆன்ட்ரோலிஸ்தசிஸ் சொல்லுவாங்க. அது எந்தெந்த இடத்துல பார்த்தீங்கன்னா L three and L four and L four and L ஃபைவ்லையுமே இருக்கு. அடுத்து வந்து marginal osteophyte seen in multiple lumbar vertebra. Multiple lumbar வெர்டிப்ராஸ்ல வந்து ஆஸ்டியோஃபைட் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஆஸ்டியோஃபைட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெர்டிப்ராஸ்ல வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு போன் வர்றது தான் வந்து ஆஸ்டியோஃபைட்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து facet arthrosis L three and L four L four L ஃபைவ்ல வந்து மைல்டா வந்து டீஜெனரேஷன் ஆயிருக்கு. அடுத்து வந்து L two L three and L three L four L five L four L five L five S one level என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொட்ரூஷன் ஏற்பட்டிருக்கு. ப்ரொட்ரூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வுல வந்து தேய்மானம், அதிகமான தேய்மானம் ஏற்பட்டு வெளியே வர்றது தான் வந்து ப்ரொட்ரூஷன் சொல்லுவாங்க. அவங்களோட மில்லிமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெர்டிபிராஸோட மில்லிமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா லெவல்லையுமே வந்து நார்மலாக தான் இருக்கு. எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல மட்டும் கம்மியா இருக்கு, பத்துக்கு கீழே இருக்கு. இதுல L three and L four இதுல பாத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி ஃபார்வர்டா வந்து ரெண்டு போனும் முன்னாடி வந்திருக்கு. அண்டு எல் ஃபைவ் எஸ் ஒன்ல பாத்தீங்கன்னா disc வந்து பல்ஜ் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் L four L four L ஃபைவ்லையுமே வந்து disc bulge இருக்கு. எல்லா இடத்துலயுமே வந்து ப்ரொட்ரூஷனும் இருந்திருக்கு. ஸோ வந்து ஜவ்வு வந்து அதிகமா அழுத்தி வெளியேறி இருக்கு. இவங்க வந்து ரொம்ப வரும்போதே வந்து வீல் சேர் தான் வந்தாங்க. ஆனா போகும்போது நல்லாவே ஒரு பத்து நாளுக்குள்ளேயே நல்லாவே நடந்து அவங்களாவே ஊருக்கு போனாங்க.
எங்க ஊரு என்எஸ் நகர். எனக்கு வயசு அறுபத்தஞ்சாச்சு. இந்த நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருக்கா ரோட்ல வலிக்குட்டு விழுந்துட்டேன். மறுபடியும் கடைக்கிட்ட ஒருக்கா விழுந்துட்டேன். அதுக்கு பின்னாடி பாத்ரூம் வலிக்குட்டு விழுந்து மூணு வருஷம் ஆச்சு. கையோட மூணு வருஷம் ஆச்சு. நடக்கவே முடியல சார். நடக்க முடியாம ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தா மண்டை வலிக்கிறது, கிருமி வர்றது, ஒரு மாதிரி செய்யறது, நடக்கவே முடியறதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேலையும் செய்யவே முடியல. இப்ப நல்லா இருக்கு. கீழே விழுந்ததே தான், கீழே விழுந்ததுல இந்த குறுக்கு வலி.
ஆ ம்
அப்புறம் இப்ப பாத்ரூம் வலிக்கிட்டு விழுந்து இந்த சப்பையில அடிபட்டுருச்சு.
ம் எழுந்து இருந்ததுல காலைல?
அதெல்லாம் இருந்துச்சு, எரிச்சல் இருந்துச்சு, வலி இப்படி ஊன முடியாது, நல்லா ஊன முடியாது.
ஆ
இந்த விரல் அஞ்சு விரலுமே இப்படி மேல வச்சுதான் நடக்க முடியும்.
மேல வச்சு நடக்க முடியும். சுத்தமாவே உங்களால நடக்க முடியாம தாங்கி குடிச்சுதான் நடந்து கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா சாமி, சுத்தமா நடக்கத்தான் முடியல.
ஆமா, இங்க வந்து எத்தனை நாள் நீங்க சரியானீங்க?
ஒரு அஞ்சு நாள் இருக்கும், நல்லா ஆயிடுச்சு.
ம், நல்லா ஆயிட்டீங்க.
குறுக்கு வலியும் அந்த இது சட்டையெல்லாம் நல்லா ஆயிடுச்சு, நடக்கவும் நல்லா இருக்கு.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா.
ம்
இப்ப யாரையும் பிடிக்காம நீங்க மட்டும் நடக்கிறீங்களா?
ஆமா, யாரும் பிடிக்காம தான் நடக்கிறேன்.
நல்லா நடக்கிறீங்க.
நல்லா நடக்கும்.
இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு சாமி, நல்லா சரியாயிடுச்சு.
எல்லா பிரச்சனையும் நல்லா சரியாயிடுச்சு. ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா. இங்க உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களாமா?
இல்லை சாமி, கொடுக்கல கொடுக்கல.
எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. இங்க எப்படி உங்களை பாத்துக்கிட்டாங்க?
நல்லா பார்த்துக்கிட்டாங்க, உள்ள பிள்ளைங்களாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ம். காலையில எத்தனை மணில இருந்து நைட் எத்தனை மணி வரைக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க?
ஒன்பது மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம். உங்களை ஃப்ரீயா விட்டாங்களா விடலையா?
எங்க ஃப்ரீயா இருந்தா சாப்பாட்டு கொஞ்ச நேரம் விட்டாங்க, அப்புறம் பார்த்துட்டே தான் இருக்காங்க.
ம். என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
காலில் ஷூ மாதிரி மாட்டி இப்படி பண்ணாங்க.
ஆ. ம்.
அப்புறம் முதுகுல நரம்புல ஒட்ட வச்சு இந்த அடிபட்ட இடத்துல வைக்கிறதே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறம் லைட் வைக்கிறாங்க, அப்புறம் என்ன லேசர் வைக்கிறாங்க.
ம். ம். நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
ஆமா, நிறைய கொடுக்குறாங்க.
ஓகேங்கம்மா, சரிங்கம்மா.
சரி.
இப்போ வேற என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க? உங்களுக்கு யாரும் ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களா?
ஆமா சொன்னாங்க, எல்லா டாக்டருமே சொன்னாங்க.
யார் சொன்னாங்க? எத்தனை டாக்டர் நீங்க பாத்துருப்பீங்க? எத்தனை ஹாஸ்பிட்டல் பாத்துருப்பீங்க?
ஒரே ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம், பார்த்து மூணு ஆஸ்பத்திரி பார்த்துட்டோம் சார்.
ம். ம்.
பார்த்தோம், இதுல சொன்னாரு சொன்னாரு உனக்கு ஒண்ணுமே இல்லை, முழங்கால் கீழே வலியே இல்லை, வயசானா அப்படி வலிக்கிற வலிதான் அப்படின்னு போக சொல்லிட்டாரு. பெல்ட் எல்லாம் போட்டுட்டு போக சொல்லிட்டாரு. அதை அவுத்தா மறுபடியும் நடக்கவே முடியல. அப்புறம் போனோம், அவர் பெல்ட் போட்டாதான் நடக்கணும்னாரு. பெல்ட் போட்டா நடக்கவே முடியல. அவர் சொல்லி பார்த்தான், எக்ஸசைஸ் செய்யினாரு, செஞ்ச நல்லாவே ஆகல. ஒரு மாதிரி போற எக்ஸசைஸ் செஞ்சா மண்டை வலி எடுத்துக்கிறோம், எலும்பெல்லாம் வலி எடுத்துக்கிறோம். அப்புறம் விட்டுட்டு போனோம். அவர் பாக்குறாங்க, அங்க போனோம். அங்க போவோமா எம்ஆர் ஸ்கேன் எடுக்க சொன்னாரு. போய் எடுத்தோம். எடுக்கவுமே அதுல ஏதோ சவ்வு வந்து எலும்பு குத்திக்கிட்டு இருக்குது, நீங்க ஆபரேஷன் பண்ணித்தான் ஆகணும்னாரு. நாங்க ஆபரேஷன் பண்ணலன்ட்டோம். ஒரு திருச்செந்தூர்ல இருந்து ஒரு டாக்டர் வந்தார், எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்தார். அவர்கிட்ட காட்டினதுக்கு ஆபரேஷன் பண்ணியேதான் ஆகணும், ஆனா எனி டைம் நீங்க பெல்ட் போட்டு தான் நடக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ பெல்ட் இல்லாம நல்லா நடக்கிறேன், போடுறதே இல்லை, நல்லா நடக்கிறேன், நல்லா இருக்கு.
இப்ப நீங்க பெல்ட் போடவே இல்லை.
போனோம். அங்க வந்து சித்தா வைத்தியம் தான் பாக்குறாரு. ஆனா என்ன கொடுக்குறாரு, இந்த பெல்ட் ஒட்டுறதுக்கு மட்டும் ஐநூறு ரூபா பெல்ட் ஒட்டி விட்டுருவாரு. அதுல தண்ணி ஊத்தி சொல்லுவார், காயாம தண்ணி ஊத்திட்டே இருக்கணும்னு சொல்லுவார். அதுக்கு நாலு தடவை போயிட்டு வந்துட்டேன். ஒண்ணும் நல்லா அந்த எலும்பு கூடவே இல்லை, வலி இருந்துட்டே இருந்துச்சு. இங்க வந்துதான் அந்த வலி நின்று இருக்குது. அப்புறம் அங்க போனாங்க. அங்க போய் எண்ணெய் கட்டி போடுறதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வருஷமா போனோம். போவோம், என்னதான் நாலஞ்சு லிட்டர் வீணாச்சு சார், நல்லாகவே இல்லை. அப்புறம் அதை விட்டுட்டு கேட்டு படிக்குது கோயம்புத்தூர்ல. அந்த பிள்ளை யூடியூப்ல பார்த்து உடனே நீங்க அம்மாச்சி அங்க கூட்டி போங்க, நல்லா போயிடும் அப்படின்னு சொல்லவும் வந்துட்டேன்.
வேற இது மாதிரி வேற என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிருக்கீங்க?
வேற என்ன சார், இந்த எண்ணெய் போட்டு தேய்க்க, தண்ணியை போட்டு தேய்க்க, உளுந்து அரைச்சப்ப ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சேன். ஒண்ணுக்குமே அசையவே இல்லை அந்த வலி. நான் நினைச்சேன் இனிமேல் சாகத்தான் போற அந்த வலியோட இருக்க முடியாது. நெசமாலுமே அப்படித்தான் சாமி நினைச்சேன். இந்த கடவுளாக நீங்க காப்பாற்றணும்.
நல்லா இருக்கீங்கம்மா, அப்படிலாம் பேசாதீங்க.
எத்தனை அளவு பேச்சு, எத்தனை வாட்டிக்கு பேச்சு, இதெல்லாம் தகுதியுமே வேலை செய்ய முடியாது. நல்லா செய்யுங்க.
இன்னும் ஒரு மூணு வாரம் கழிச்சு நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிருங்க.
சரி.
அடுத்த மூணு வாரத்துக்கு நல்லா பயிற்சிகள் செய்யுங்க. அந்த பயிற்சிகள் செஞ்சு உடம்ப நல்லா சரி பண்ணிட்டு, அதாவது இப்போ வந்து வலி எல்லாம் போயிடுச்சு, நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ம்.
இன்னும் நல்லா பயிற்சிகள் செஞ்சாதான் நம்ம உடம்பு வலுவாகும்.
ஆனா வேலை செஞ்சுட்டே இருந்தேன், நடக்கவே விட மாட்டேங்குச்சு. கொஞ்சம் கூட நடக்க முடியாது. இப்ப மாடிப்படி எல்லாம் ஏறி எல்லாம் வர முடியாது. எங்க அக்கா வீடு நல்லா பெருசு பெருசு படி வச்சு கட்டிருக்காங்க, மூணு படி தான், அதுல ஏறி போனா முடியாது. அன்னைக்கு முழுசும் படுத்தே தான் இருக்கணும் அப்படி இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் மாடிப்படி ஏறுறேன் வர்றேன்.
இப்ப நீங்க இறங்கி வந்து நான் கேமரால பார்த்தேன் படிக்கிறது.
ஆஹ் பாத்தீங்களா? சரி, வந்தேன் பார்த்தேன், நல்லா இருக்கு சாமி.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
சன் ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி.